இந்த ஆர்டரை எடுத்தது நான் தான். இது என்னோட தப்பு தான். நீங்க அரெஸ்ட் பண்றதா இருந்தா என்னதான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகணும்.
ஆகாஷ், நீ என்ன தப்பு பண்ண? உன்னை யாரு ராகவ் சொன்னதை கேட்காம அதை மீறி அந்த ஆர்டர் எடுக்க தூண்டி விட்டாங்களோ அவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும்.
ஆமா, கரெக்ட் தான். நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த ஆர்டரை கொடுத்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சான்ல, அவனையும் அரெஸ்ட் பண்ணுங்க. அவன் மூலமா யாரு குற்றவாளிங்கிற உண்மை வெளியே வரும்ல.
இந்த அபி மொத்த பிளானிங் கெடுத்துருவா போல இருக்கே.
ட்ரக்ஸை பேர்ல்ஸ்ல ஃபில் பண்ணி அதை ட்ரெஸ்ல ஃபிக்ஸ் பண்ற வேலையெல்லாம் நடந்தது உங்க ஃபேக்டரியில. அந்த பேர்ல்ஸ் எல்லாத்தையும் பிளஸ் ட்ரக்ஸ் பேக்கையும் நாங்க ஆதாரத்தோட கையங்களவுமா பிடிச்சது உங்க ஃபேக்டரியில. இது எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு. எதுவா இருந்தாலும் இதுக்கு மேல நீங்க கோர்ட்ல தான் டீல் பண்ணணும்.
சார், அப்படின்னா நீங்க என்னதான் சார் அரெஸ்ட் பண்ணணும்? நான் தான் இந்த வேலையை எடுத்து கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் நான் தான் மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னதான் அரெஸ்ட் பண்ணணும்? ராகவுக்கு எதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
Will you please shut up?